வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் பிரசித்தி பெற்ற 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஆபத்து காத்த விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பஸ் நிலையம் அருகே அருள்மிகு ஆபத்து காத்த விநாயகர் கோவில் உள்ளது. இது மிகவும் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற இக்கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்று பல ஆண்டுகள் ஆகிறது. இந்நிலையில் இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், கோவில் திருப்பணி கமிட்டி குழுவினர் ஆகியோர் இணைந்து கும்பாபிஷேக விழாவை நடத்த முன்வந்தனர். அதன்படி கடந்த சில தினங்களுக்கு முன்பு கணபதி ஹோமத்துடன் விழாவானது தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் மற்றும் சிறப்பு வேள்விகள், திருமுறை பாராயணம் நடைபெற்றது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழாவை ஒட்டி இன்று காலை கடம் புறப்பாடு நடைபெற்றது. மேளதாளத்துடன் சிவாச்சாரியர்கள் புனித நீரை எடுத்து வந்து கோவில் விமான கலசத்திற்கு ஊற்றினர். அப்பொழுது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கரகோஷங்களை எழுப்பி விநாயகர் பெருமானை வழிபட்டனர். பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டு அருள் பிரசாதம் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த சுமார் 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், திருப்பணி கமிட்டி குழுவினர் செய்திருந்தனர். ஜெயங்கொண்டம் போலீஸ் துணை சூப்பிரண்டு ராமச்சந்திரன் தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
எடுத்து கண்களிலே ஒற்றி இதோ அற்புதமாக புஷ்ப அஞ்சலி.
அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, மெய்யன்பர்களே, நாம் எல்லாம் பார்க்க வேண்டிய அற்புதமான கண்கொள்ளா காட்சியாக இருக்கக்கூடிய குடமுழுக்கானது மகா கும்பாபிஷேகம் காண்கிற சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய
எல்லாம் தற்பொழுது விமானத்திலே தற்பொழுது கும்பத்தில் இருக்கக்கூடிய இறைவனை கும்பத்தில் ஏற்றி அழகு பார்க்கக்கூடிய அந்த கும்பாபிஷேக.